இயேசுநாதா எந்த நேசா கண்ணோக்கி பாருமே, என்னை காத்து கொள்ளுமே. இயேசுநாதா எந்த நேசா கண்ணோக்கி பாருமே, என்னை காத்து கொள்ளுமே. கன்மலையும் கோட்டையும் என் இரட்சகரும் நீரெந்தன் நம்பிக்கை நீர்தாமே. கன்மலையும் கோட்டையும் என் இரட்சகரும் நீரெந்தன் நம்பிக்கை நீர்தாமே. இயேசுநாதா எந்த நேசா கண்ணோக்கி பாருமே, என்னை காத்து கொள்ளுமே. இயேசுநாதா எந்த நேசா கண்ணோக்கி பாருமே, என்னை காத்து கொள்ளுமே. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த கிறிஸ்து பிறப்பின் மாதத்திலே பெத்லகேமிலே பிறந்த பாலகனை நோக்கி பார்க்கிற, நினைவூறுகிற அதே வேளையிலே எனக்குள்ளே பிறந்திருக்கிற பாலகனை, என் உள்ளத்திலே பிறந்திருக்கிற பாலகனை எப்படி நான் ஆராதித்து கொண்டிருக்கிறேன்? அவருக்கு முதலிடம் கொடுத்திருக்கிறேனா? அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்திருக்கிறேனா? இல்லை அவர் பிறந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னு சொல்லி ஒருவேளை மறந்து போயிருக்கிறேனா? அவர் எனக்குள்ளே இருக்கிறார் என்பதையே மறந்து போய் உலகத்திற்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா? இப்படி பல கேள்விகளை கேட்டு அந்த பெத்லகேமில் பிறந்த பிறப்பை அர்த்தமுள்ளதாக்கிக் கொள்வோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வாழ்ந்த நாட்களிலே அநேகர் அவரை சுற்றி அவருடைய வார்த்தைகளை கேட்க வந்தார்கள். அதிலே அவரை விரோதிக்கிறவர்களும் வந்தார்கள், அவரை நேசிக்கிறவர்களும் வந்தார்கள். அவர் எப்படிப்பட்டவரோ என்று பார்க்கவும் வந்தார்கள். பல்வேறு மக்கள் கூட்டங்களிலே அவர் பேசினதெல்லாம் ஒன்று தான், ஒரே காரியம்தான். மனம் திரும்பி கனி கொடுக்க வேண்டும். நீங்கள் மனம் திரும்புங்கள், நான் ரட்சிப்பை அருளுவதற்கு ஆயத்தமாக இருக்கிறேன், என்னையே கொடுப்பதற்கு சித்தமாக இருக்கிறேன். நீ என்னை விசுவாசித்தால் மேன்மை அடைவாய் என்று சொல்லி இந்த பூமியிலே நான் எதற்காக வாழ வேண்டும் என்கிற உன்னத நோக்கத்தை அவர் ஒவ்வொரு நிமிடமும் கற்றுத்தந்து கொண்டே இருந்தார். இன்றைக்கும் நமக்கு பரிசுத்த ஆவியானவரை அனுப்பி வைத்து நாம் இந்த பூமியில் எப்படி வாழ வேண்டும், எதற்காக வாழ வேண்டும் என்பதையும் அவருடைய வார்த்தை மூலமாய் கற்றுத்தந்து கொண்டே இருக்கிறார். அதற்கு நான் கீழ்ப்படிய வேண்டும். இங்கு லூக்கா 13ஆம் அதிகாரத்திலே 17வது வசனத்தில் வாசிக்கும் பொழுது, ஆண்டவர் ஆலயத்தில் நின்று 18 வருடம் நிமிர முடியாத ஒரு பெண்ணை நிமிர வைத்து வாழ்க்கையும் மற்றவர்களுக்கு நிகராக உயர்த்தினார் என்பதை பார்க்கிறோம். சரீரம் மட்டும் நிமிரலை, வாழ்க்கையும் உயர்ந்து போச்சு. இதுவரையும் அவளை ஏளனம் பேசினவர்கள் இப்பொழுது என்ன பண்ணுறாங்க? அவளை சுகம் கொடுத்த உடனே இயேசு கிறிஸ்துவை ஏளனமாக பார்க்குறாங்க, விரோதிக்கிறாங்க. ஓய்வு நாளில் எதுக்கு இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் செய்கிறீங்கன்னு சொல்லி அந்த நிமிர்ந்த அந்த கூனியை பார்க்காதபடி, கூன் நிமிர்ந்த அதிசயத்தை பார்த்து துதிக்காதபடி அவருடைய உள்ளங்கள் கூனி போயிருந்தது என்பதை பார்க்கிறோம். மத தலைவர்களுடைய உள்ளங்கள் அந்த உண்மையிலே சரீரம் கூனி கூனி இருந்த அந்த மகள் நிமிர்ந்து விட்டாள். ஆனால் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே கூனி போயிருந்த அந்த மத அடிப்படைவாதிகள் அந்த அவருடைய கூன் நிமிர்த்தப்பட முடியாதபடி அவர்களுடைய பெருமையும் தங்களை குறித்த மேன்மையான காரியங்களும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவிடத்திலிருந்து அற்புதங்களை பெற முடியாதபடி பாரம்பரிய கட்டுக்குள்ளே சிக்கி கொண்டிருந்தார்கள். இன்றைக்கும் கூட பாரம்பரியத்தை மையப்படுத்தி விட்டு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஒதுக்கி விடுகிறோம். சடங்குகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து விட்டு அன்பை மறந்து விட்டு விட்டோம். பாவத்தை முக்கியப்படுத்திவிட்டு பரிசுத்தத்தை இழந்து போய் நிற்கிறோம். இப்படிப்பட்ட கூண்கள் நிமிர வேண்டும் என்பதை ஆண்டவர் விரும்புகிறார். அன்றைக்கு அந்த கூனியை நிமிரச் செய்த ஆண்டவர் பல குற்றச்சாட்டுகளை எதிர்நோக்குகிறார். மத தலைவர்களுடைய வெறுப்பை சம்பாதித்துக் கொள்கிறார். ஆனால் ஆண்டவர் ஒரு வார்த்தை சொன்ன உடனே நிலையே மாறி போச்சு. ரெண்டு கூட்ட மக்கள், ஒரு கூட்டம் வெட்கப்பட்டார்கள், ஒரு கூட்டம் சந்தோஷப்பட்டார்கள். ஒரே வார்த்தை தான். என்ன சொல்கிறாரு? உனக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா உன் வீட்டில் உள்ள மாடோ ஆடோ தொழுவத்தில் இருந்து கட்டி கொண்டு போய் அதுக்கு தண்ணி காமிக்க மாட்டியா? அவிழ்த்து கொண்டு போய் எருதையாவது ஓய்வு நாளிலே தன் கழுதையாவது தொழுவத்திலிருந்து அவிழ்த்து கொண்டு போய் அதற்கு தண்ணி காட்டாமல் விட்டுருவியா? அப்படியே தாகமாகவே இருக்கட்டும், ஓய்வு நாளில் தண்ணி குடிக்கக்கூடாதுன்னு விட்டுருவியா? விடமாட்டியே. அதுக்கு தாகம் தீர்க்கிறியே. தாகத்தோடு இருக்கிற அநேக கூட்டங்கள் இருக்கிறதே, அவர்களுடைய தாகம் தீர்ப்பது தப்பா அப்படின்னு கேட்டவுடனே அவரை விரோதித்திருந்த அனைவரும் வெட்கப்பட்டார்கள். அந்த 17வது வசனத்தில் அப்படி தான் பார்க்குறோம். அப்படி அவர் சொன்ன பொழுது இயேசுவை விரோதித்திருந்த அனைவரும் வெட்கப்பட்டார்கள். மற்ற ஜனங்கள் எல்லாரும் அவரால் செய்யப்பட்ட சகல மகிமையான செய்கைகளை குறித்து சந்தோஷப்பட்டார்கள். இப்போ அவர் ஆண்டவருடைய வார்த்தையை நம்ம ஏற்றுக்கொள்வதை வைத்து தான் நம்முடைய வெளிப்பாடு இருக்கும், நம்முடைய ரெஸ்பான்ஸ் இருக்கும். அது உண்மையான வார்த்தை, எனக்காக பகிரப்பட்ட வார்த்தை என்று சொல்லி என்னை குறித்து சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தைன்னு சொன்னால் அங்கே சந்தோஷம் இருக்கும், இல்லைன்னா வெட்கம்தான் இருக்கும். அந்த மதத் தலைவர்கள், விரோதித்த மதத் தலைவர்கள் வெட்கப்பட்டார்கள். ஆனால் அந்த கூடியிருந்த ஜனங்கள் அந்த வார்த்தை எங்களுக்கு சொல்லப்பட்டது என்பதை கேட்டு மகிமையான அந்த வார்த்தைகளை குறித்து சந்தோஷப்பட்டார்கள். இன்றைக்கு நாம் வெட்கப்பட போகிறோமா, சந்தோஷப்பட போகிறோமா? ஒருவேளை இதுவரையும் அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியலைன்னா வெட்கப்பட்டு அது என்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷமான வார்த்தையாக மாற்றி கொடுங்க ஆண்டவரேன்னு சொல்லி நம்முடைய நிலையை உணர்ந்து வெட்கப்பட்டு ஆண்டவருடைய சமூகத்தில் நம்மை அர்ப்பணிப்போம் என்றால் உண்மையான அந்த வார்த்தைகள் தருகிற சந்தோஷத்தை நம் உள்ளத்தில் அனுபவிக்க முடியும். அப்படி அவருடைய வார்த்தை மூலமாய் கொடுக்கப்படுகிற மகிழ்ச்சியை, மகிமையை, சந்தோஷத்தை பெற்றுக்கொண்டு ஆண்டவரை துதிப்பதற்கு இந்த நாளை பயன்படுத்துவோம். கர்த்தர் தாமே நம்முடைய உள்ளங்களை சந்தோஷப்படுத்துவாராக. ஆமேன்.